வணக்கம் துளாராசி அன்பர்களே, நீங்கள் முக வசியம் கொண்டவர்கள், செல்வாக்குடையவர்கள். அதனால் எல்லாரையும் கவர்ந்து உங்கள் பக்கம் அழகாக வைத்திருக்கக்கூடிய சூழ்நிலையிலே உங்கள் ராசியிலிருந்து மூன்றாம் இடமான தனுசு ராசிக்குள்ளார பயணம் கூடிய இந்த சந்திர பகவானுடைய வாரத்தை பார்க்க போகிறோம். 2, 3 அப்படின்லாம் உங்களுக்கு தன விரயத்தை கொடுக்கக்கூடியதாக இருந்தாலும் புதன்கிழமையிலேருந்து கொஞ்சம் லாபங்கள்லாம் வரும். வார கடைசியில் கொஞ்சம் மனதிலே சஞ்சலப்படக்கூடிய நோய்கள் அப்படிங்கிற விஷயங்களும் உண்டு அப்படிங்கிறதும் புரிகிறது இந்த வாரத்தில் இந்த சந்திரனுடைய மூமெண்ட். உங்கள் ராசிநாதன் அமர்ந்திருப்பது 8ஆம் இடம் அப்படிங்கிற இடத்துனாலே அவர் உங்களுக்கு சுகத்தை தருவாரா அப்படின்னா நல்ல சுகத்தை கொடுப்பார், கவலைப்பட வேண்டாம். தன்னுடைய பார்வையாலே உங்கள் குடும்பம் என்ற ஸ்தானமான விருச்சிக ராசியை பார்ப்பதனாலே உடல் சுகம், மன சுகம், பிரியங்கள் எல்லாமே நல்லது நடக்கும். இதை இன்னும் எம்பசைஸ் பண்ணுற மாதிரி ராசிநாதனுக்கு 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய விருச்சிக ராசிநாதன் செவ்வாய், இவர் அமர்ந்திருக்கிறது 10ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். அவர் தன் பார்வையாலே பார்க்கிறார். தன் லாபத்தை உடைய நோக்கத்தோடு பார்க்கறது அப்படின்றது பார்க்குறோம் இல்லையா, லாபத்தை உடையவர் பார்க்கிறார் அப்படின்னு சொல்கிறோம். லாபத்தை உடையவர் பார்க்கறதுனால பண வரவை ஏற்படுத்தி கொடுப்பார். அப்போ பண வரவுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தெரியுது. எப்படி ஆனால் இதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிடலாம் சார் அப்படின்னாக்க இங்கே லாபம் கொஞ்சம் குறைந்து வந்தாலும் ஓகே அப்படிங்கிற சூழ்நிலையை எடுத்துக்கொள்ள வேண்டியது. 9ஆம் இடம் அப்படிங்கிற இடத்துல மிதுன ராசிக்குள்ளார நமக்கு சூரியன் அமர்ந்திருக்கிறார், குரு அமர்ந்திருக்கிறார். இந்த சூரியன் அமர்ந்துட்டால் நார்மலாக கொஞ்சம் பயத்தை கொடுப்பார். குரு அமர்ந்திருந்தால் கொஞ்சம் பரவாயில்ல சார், ஏதோ ஓரளவுக்கு ஓடிடுறேன் சார் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஓட்ட வைக்கிறார். உங்களுடைய செலவுகள் எல்லாத்தையுமே அதிகமாக வரவுகளாக மாற்றிக்கொள்ளிய எண்ணங்கள் உங்களுக்கு வரும். அதனால் நீங்கள் நிறைய உழைக்க வேண்டிய சூழ்நிலை இந்த வாரத்தில் உண்டு அப்படிங்கிறத எடுத்துக்கிடுங்க. ஏற்கனவே உங்களுக்கு நிறைய வரவுகளை கொடுக்க வேண்டிய சூழ்நிலை இருந்தாலும் எங்கேருந்து வரணுமோ அந்த என்ன சொல்லுவா ஒரிஜின் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஆரிஜினை தேடி கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறதா ஒரு முக்கியமான விஷயமாக சனி உங்களுக்கு 6ஆம் இடத்துல மீனராசிக்குள் அமர்ந்திருக்கிறார் தெரியுது. அப்போ 6ஆம் இடத்துல இருப்பதனாலே ரிண விமோசனம் அப்படிங்கிற விஷயத்துல ரொம்ப முக்கியமாக இருக்கணும். கடன் தொல்லைகளை குறைத்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு கடன் வாங்கிட்டு போனவங்க திருப்பி வந்துருவாங்க, நீங்கள் கடனை திருப்பி கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் இருப்பதாலே ரிண விமோசன பிரதோஷத்தன்றி நீங்கள் சிவ வழிபாடு செய்யும் போது உங்களுக்கு கடன் தொல்லையிலிருந்து விடுபாடு கிடைக்கும் அப்படிங்கிறது நல்ல உபாயம் தெரிகிறது. அதனாலே செவ்வாய்க்கிழமை அவசியம் பிரதோஷ காலத்திலே சிவனை வழிபடுங்கள் அப்படிங்கிறத ப்ரிஸ்கிரைப் பண்ணிக்கலாம்.
உங்களுக்கு எதிரிகளால் வரக்கூடிய பயங்கள் விட்டு போகும், விலகி போகும். அதுபோல் நீங்கள் இந்த கோர்ட் கேஸ் அதிலெல்லாம் ஃபைல் பண்ணியிருந்தீங்கன்னா உங்கள் பக்கம் தீர்ப்பு சாதகமாகறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குது. அதுவும் ஒரு சந்தோஷகரமான சூழ்நிலை தரப்போகிறது தெரிகிறது. குழந்தைகள் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறதா இந்த வாரத்துடைய முக்கியமான செய்தி. 1, 8 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துங்கள். இந்த வாரம் நல்ல சுபிட்சமான வாரமாக அமையட்டும். வாழ்க வளத்துடன்.